அனைவருக்கும் காலை வணக்கம். அக்டோபர் 14ஆம் தேதி வங்க எழுத்தாளர், நாவல் ஆசிரியர் சையத் முஸ்தபா சிராஜ், சாகித்ய அகாடமி விருது பெற்ற வங்க எழுத்தாளரும் நாவல் ஆசிரியருமான சையத் முஸ்தபா பிறந்த தினம் இன்று. மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டம் கோச்பாஸ்புர் கிராமத்தில் 1930ஆம் ஆண்டு உப்பு காலத்தில் பிறந்திருக்கிறார். உப்பு காலம்னா உப்பு சத்தியாகிரகம் காந்தி ஆரம்பித்த வருஷம்னு அர்த்தம். தந்தை சுதந்திர போராட்ட வீரர், பாரசீக மொழியில் நிபுணர் இவர். தந்தை சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பாரசீக மொழியில் நிபுணர். வலுவான இலக்கிய பாரம்பரியத்தை கொண்ட குடும்பம். வீடு கொள்ளாத அளவில் புத்தகங்கள் இருக்கும். அம்மா கவிஞர் என்பதால் அதன் தாக்கம் இவருக்கும் இருந்தது. வீட்டில் அரேபியா மொழி, பாரசீகம், சமஸ்கிருதம் உள்ளிட்ட பல மொழிகள் பேசப்பட்டதால் அவையும் இவருக்கு பரிச்சயமாயின. வடக்கு வங்காள பல்கலைக்கழகத்தில் டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர் பட்டம் பெறுகிறார். இடதுசாரி அரசியலில் ஈடுபாடு கொண்டவர். நாடகக் கலையில் நாட்டம் ஏற்பட்டதால் அல்காப் என்ற கிராம நாடகக் குழுவில் இணைந்தார். முர்ஷிதாபாத் மற்றும் மால்டா மற்றும் பர்துவான், பிர்பும், கல்கத்தா என பல நகரங்களில் நாடகங்களில் நடித்தார். புல்லாங்குழல் வாசிக்க பயின்றார். கிராமிய நடனம், நாடகம் பயிற்றுவிக்கும் ஆசானாகவும் திகழ்ந்தார். 6 ஆண்டுகள் நாடக வாழ்க்கையில் கழிந்தன. இந்த அனுபவங்கள் பின்னாளில் இவரது படைப்புகளுக்கு உதவின. திடீரென்று இந்த வாழ்க்கை சலித்து போனது. சிறிய வட்டத்துக்குள் அடைந்து கிடக்காமல் புது உலகில் தடம் பதிக்க விரும்பினார். அம்மாவின் தாக்கத்தால் சிறுவயதிலேயே எழுத்தில் ஆர்வம் இருந்ததால் கவிதைகள், சிறுகதைகள் எழுதத் தொடங்கினார். கல்கத்தா வந்து முழு நேர எழுத்தாளராக மாறினார். எடுத்த எடுப்பிலேயே சிறுகதை எழுத்தாளராக பிரபலமானார். இண்டிபிசி ஓ கட்பாபு, இண்டிபிசி ஓ கட்பாபு, பாலோபாஷா, பாலோபாஷா ஓ டவுன் ட்ரெயின் மற்றும் தரங்கினி சோக், தரங்கினீர் சோக் ஆகிய சிறுகதைகள் புகழ் ஈட்டி தந்தன. இண்டிபிசி ஓ கட்பாபு மற்றும் பாலோபாஷா ஓ டவுன் ட்ரெயின் மற்றும் தரங்கினீர் சோக். வங்காள செய்தித்தாள் ஒன்றில் இணைந்து கட்டுரைகள் எழுதினார். இவரது படைப்புகள் வாசகர்கள், அறிஞர்களை பெரிதும் கவர்ந்தன. நீல் கரேர் நதி இவரது முதல் நாவல். திரணபூமி, அலீக் மனுஷ், உத்தரசனாப் ஆகிய நாவல்களும் மாபெரும் வெற்றி பெற்றன.
இவரது படைப்புகள் பெரும்பாலும் இந்தியாவின் அனைத்து முக்கிய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இவரது புகழ்பெற்ற படைப்பான அலுக் மானுஷ் 11 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பிரபல கதாபாத்திரங்களை கொண்ட துப்பறியும் நாவல்கள் உட்பட பல்வேறு வகையான நாவல்களை எழுதியிருக்கிறார். சிறுவர் முதல் வயதானவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி இவருக்கு ரசிகர்கள் கூட்டம் இருந்தது. முதலில் பெரியவர்களுக்கு மட்டும் சிறுகதைகளையும் நாவல்களையும் எழுதி வந்தார். இவர் பிறகு குழந்தைகளுக்காகவும் எழுத ஆரம்பித்தார். ஏறக்குறைய 150 நாவல்கள், 300 சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். ரணீர் கட்டர் பிரிட்டாண்டோ என்ற இவரது சிறுகதை ஃபால்தூ என்ற பெயரில் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது. ஆனந்த பங்கிம், சாகித்ய அகாடமி, நரசிங்கதாஸ் உள்ளிட்ட ஏராளமான விருதுகளை பெற்றிருக்கிறார். இந்தியன் பாஷா பிரசாத் உள்ளிட்ட பல கௌரவங்களை பெற்றிருக்கிறார். வங்காள இலக்கியத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை வழங்கிய சையத் முஸ்தபா சிராஜ் 82 வயசு, 2012 தான் இறந்திருக்கிறார். 2K kids பிறந்த வருஷத்தில், 2K10 kids பிறந்த வருஷத்தில். முக்கியமான ஒரு வங்காள எழுத்தாளர், நாவல் ஆசிரியர். இவர் எழுதின சில புஸ்தகங்கள் மண்டைக்கிலேயே இறங்க மாட்டேங்குது. புஸ்தகங்கள் எப்படி இறங்கும்? அந்த தலைப்புகளே இறங்க மாட்டேங்குது. மண்டைக்குள்ள புஸ்தகம் எப்படி இறங்கும்? ஒருவேளை வங்காள மொழி தெரிஞ்சிருந்தால் இறங்கும் போல. சரி, இன்னைக்கு அக்டோபர் 14ஆம் தேதி திங்கட்கிழமை எழுத்தாளர், வங்காள எழுத்தாளர், நாவல் ஆசிரியர் சையத் முஸ்தபா சிராஜ் அக்டோபர் 14 திங்கட்கிழமை அவரை சந்திச்சிருக்கிறோம். நாளைக்கு ஒரு நாவலாசிரியர், கவிஞர், கட்டுரையாளர், இங்கிலாந்தை சேர்ந்த ஒருத்தரை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் 15ஆம் தேதி. அதுக்கடுத்து தொடர்ந்து சுமிதா பாட்டில்லாம் இருக்கிறாங்க அடுத்த சில நாட்களுக்கு பிறகு. நன்றி, வணக்கம்.